வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ நம்ம வந்து டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு செஞ்சுரியில் இருக்கிறோம். நாடு வந்து பல விதமாக அப்போ இருந்ததுக்கும் இப்போ வந்து பல விதமாக வந்து முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு. சயின்ஸு டெக்னாலஜியில் நல்லா முன்னேற்றம் அடைஞ்சு நிறையா நாடே முன்னேற்றம் அடைஞ்சிட்டு இருக்குன்னு வச்சுங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆனால் வந்து சில மூட நம்பிக்கைகள் மட்டும் இன்னும் மாறாமல் தான் இருக்குது. அப்பயும் சரி இப்பயும் சரி, அது படித்தவங்களோ படிக்காதவங்களோ யாராக இருந்தாலும் சில மூட நம்பிக்கைகள் கேள்விப்பட்டாங்கன்னா அதை வந்து செயல்படுத்துகிறாங்க. ஆனால் அப்படி செயல்படுத்துறப்ப அது வந்து எந்த பாதகமும் இல்லாமல் இருந்தால் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா, முன்னெல்லாம் வந்து இந்த பச்சை கலர் வளையல் போடணும், யாரோ கூட பிறந்தவங்க யாரோ சம்திங் கொடுக்கணும், பச்சை புடவை மஞ்சள் கலர் புடவை இப்படிலாம் வந்தது. அது எல்லாமே வாங்கி கொடுத்தாங்க. கூட பிறந்தவங்க அம்மாலாம் வாங்கி கொடுக்க சொல்லி வாங்கி கொடுத்தாங்க. அது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. சரி, அவங்க பொண்ணுக்கோ தங்கச்சிக்கோ அண்ணனுக்கோ வாங்கி கொடுக்குறாங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு பொருள் ஒரு சாரி வரப்போகுது, வளையல் இப்படி தான் வரப்போகுது, ஸோ எதுவுமே கிடையாது. இல்லை வந்து காலையில் வந்து கோலம் போடுறப்ப ஏதோ பண்ணணும், எதுதோ வந்துச்சு, அது மாதிரிலாம் வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரி, ஏதோ ஃபாலோ பண்ணுறாங்கன்னு விட்டுடலாம். ஆனால் இதே வந்து ஒரு உயிருக்கே ஆபத்தாகிற மாதிரி நடந்ததுன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். அப்போ நம்மளுக்கு தான் தோணுது, என்னடா இந்த காலத்தில் இன்னும் இந்த மூட நம்பிக்கையா அப்படின்னு சொல்லி. இது படித்தவங்கன்னு கிடையாது, படிக்காதவங்கன்னு கிடையாது, படித்தவங்க அப்படிதான் பண்ணுறாங்க. அதாவது அவங்களுக்கு வந்து சொல்லுவாங்க தெரியுமா, எதை எதை சாப்பிட்டா பித்தம் தெளியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மாதிரி அது மாதிரி இருக்கிற சூழ்நிலை ஏதாவது ஒன்று சொல்கிறப்ப ஓ அப்படியா அப்படின்னு சொல்லி போகிறாங்க வழி, அது கரெக்டான சொல்யூஷன் என்ன, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யாருமே யோசிக்கிறது கிடையாது. யோசிக்காம ஏதோ அந்த நேரத்தில் வந்து எவ்வளோதான் படிச்சிருந்தா கூட அவங்க முட்டாள்தனம் ஏதோ பண்ணிடுறாங்க. அது மாதிரி ஒரு மூணு இன்சிடெண்ட்டை நான் இன்னைக்கு வந்து நம்ம பேச பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து சத்தீஸ்கர் மாநிலத்தில் வந்து ஒருத்தர் இருக்கிறார். அவர் பேர் வந்து ஆனந்தகுமார் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கிறார். அவருக்கு வந்து என்னென்னா கல்யாணமே ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஆகுது, குழந்தை கிடையாது. ஸோ குழந்தையிலே என்ன பண்ணுவாங்க, யூஸ்வலாக டாக்டர்கிட்ட தான் போய் நம்ம போவோம், செக் பண்ணுவோம், டாக்டர் சொல்லுவாங்க, அப்படி தான் போவோம். ஆனால் அவங்க ஊரில் எப்படின்னா அந்த தாந்திரிகம்லாம் சொல்லுவாங்க, மாந்திரிகம் தாந்திரிகம், அது பிரகாரம் என்ன சொல்கிறாரு, ஒரு வழக்கம் இருக்குது. எப்படின்னா, ஒரு சின்ன ஒரு கோழி குஞ்சு இருக்கு பார்த்தீங்களா, சிக்கு, அதை வந்து எடுத்து அப்படியே சாப்பிட்டுட்டா மிழுங்கிடணுமா, சாப்பிட்றோம் அப்படியே உயிரோடு இருக்கிறத சாப்பிட்டீங்கன்னா அது பச்சையாகவே ராவாகவே சாப்பிட்றணும். சாப்பிட்டுட்டா உங்களுக்கு வந்து குழந்தை பிறந்துரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு இவர் என்ன பண்ணுறாரு, போயிட்டு நல்லா குளிச்சுலாம் முடிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் புது ட்ரெஸ்லாம் போட்டுக்கிட்டு ஒரு அது கருப்பு கலர் சிக்கம், அந்த கருப்பு கருப்பு கலர் இருக்க ஒரு கோழி குஞ்சு, அதை எடுத்து இவர் சாப்பிட்ருக்காரு போல. சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுறாரு, போனால் யாருக்கும் தெரியல அவர் பண்ணியிருக்கிறாரு. பண்ணிட்டு பார்த்தா வீட்டில் வந்து மயங்கி கிடக்குறாரு. உடனே வந்து பார்த்துட்டு என்னன்னு சொல்லி அவங்க ஒய்ஃப் எல்லாம் வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு மயங்கி இருக்காருன்னா உடனே எல்லாம் அலறி வச்சுட்டு ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போகிறாங்க. என்ன இதுன்னு தெரியல. ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போகிறப்ப அங்கே டாக்டர் செக் பண்ணிட்டு இறந்துட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறப்ப தெரியுது என்னென்னா, ஒரு சின்ன ஒரு சிக்கு வந்து கோழி குஞ்சு வந்து அவர் விழுங்கிருக்காரு. அவர் வந்து வின் பைப்பில் போயிட்டு அந்த ஃபுட் பைப்புக்கும் வின் பைப்புக்கும் போய் நடுவில் மாட்டிக்கிட்டு அடைச்சி மூச்சு திணறல் வந்து இறந்து போயிருக்கிறார். அந்த கோழி குஞ்சும் செத்து போச்சு.
இது பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, ஊரில் என்ன சொல்கிறாங்க, ரொம்ப டீட்டெயிலாக சொல்ல மாட்டாங்க. போலீஸ் வந்து விசாரணை பண்ணுறாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் ஊரில் ஒரு பழக்கம் இருக்குது, இது மாதிரி வந்து குழந்தை இல்லாதவங்க இது மாதிரி சாப்பிட்டோம்னா ஒரு குழந்தை பிறக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான். அது யார் சொன்னால் என்னன்னு தெரில. அது மாதிரி போயிட்டு ஒரு சாப்பிட்ருக்காரு, கடைசியில் உயிரே போயிடுச்சு. யூஸ்வலாக இது மாதிரி இருந்தால் என்ன பண்ணுவோம், டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணி டாக்டர் என்ன ஏதுன்னு சொல்லி கண்டுபிடிச்சி, இப்போ எவ்வளோ நல்லா அட்வான்ஸ்டாக எவ்வளோ டெக்னாலஜி வந்திருக்குது, அது பிரகாரம் பார்க்கலாம். அதை விட்டுட்டு ஒரு ஒரு சின்ன ஒரு கோழி கொஞ்சம் சாப்பிட்றதுனால வந்து குழந்தை பிறக்குன்னு சொல்கிறத கேட்டுக்கிட்டு ஒருத்தர் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு என்ன, அவங்களுக்கு மூளையே இல்லையான்னு தான் தோணுதுங்க. என்ன இதெல்லாம் ஒரு பாசிபிளா? வேற ஏதாவது பழம் சாப்பிடு அப்படி சாப்பிட்னா கூட பரவாயில்லைங்க. இதெல்லாம் வந்து சொல்கிறாங்கன்னா அதையும் செய்கிறாங்க பாருங்களேன். அது எவ்வளவு அவங்க அறிவு வந்து, அதாவது உங்களுக்கு குழந்தை வேணுங்கிறதுல அவங்களுக்கு அறிவே ரொம்ப மழுங்கி போச்சுன்னு தான் தோணுது. இன்னும் வந்து இந்த காலத்தில் இப்படி இருக்காங்க, கடைசியில் உயிரே போயிடுச்சு. இப்போ யார் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்ப்போம். இவ்வளோ முட்டாள்தனமாக இன்னும் நடந்துட்டு இருக்கு. அடுத்தது ஒரு கேஸ் பார்க்கலாம். இது வந்து ஆந்திராவில் நடக்குதுங்க, நெல்லூரில். நெல்லூரில் ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்க. அவங்களுக்கு மூணு குழந்தைங்க. அவர் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்ல வந்து வாட்ச்மேனாக இருக்காரு. அந்த அவங்க அந்த அந்த அவர் அவங்களுக்கு மூணு பொண்ணில் வந்து ஃபஸ்ட்டு பொண்ணு வந்து எட்டு வயசு ஆகுது. அந்த குழந்தைக்கு வந்து அத்தை வீட்டிலேருந்து தான் படிச்சுட்டு இருக்கு, ஸ்கூல் போயிட்டுருக்கு. போயிட்டுருக்கப்போ அந்த குழந்தைக்கு வந்து அடிக்கடி ஃபீவர் வருது, வாம் சாரி தலைவலி வருது, அடிக்கடி வாமிட் பண்ணுது. இது மாதிரி இருக்கிற சமயத்தில் என்னன்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போய் டாக்டர்ஸ்லாம் காமிச்சிக்கிறாங்க. திருப்பதி, நெல்லூர்லாம் காமிச்சிக்கிறாங்க. டாக்டர்ஸ் பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்க, எல்லா டாக்டர்ஸும் பிரைன் டியூமர், அதனால் உடனே வந்து சர்ஜரி தான் அதுக்கு வந்து சொல்யூஷன், உடனே சர்ஜரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸ் ரெண்டு மூணு டாக்டர்ஸ்ட்டை காமிச்சிக்கிறாங்க. எல்லா டாக்டர்ஸும் அதே சொல்கிறாங்க. இவங்க ரொம்ப ஏழ்மையில் இருக்கிறாங்க. ஆனால் ஏழ்மையில் இருந்தாலும் கவர்மெண்ட் எவ்வளோ சலுகை கொடுத்துக்கிறாங்க, எவ்வளோ வந்து காப்பீடு திட்டம்லாம் இருக்குது, அது மூலயமா போய் பண்ணிருக்கலாம், அவங்க சர்ஜரி பண்ணியிருக்கலாம், இல்லை எவ்வளோ உதவி பண்ணுறதுக்கு எவ்வளோ பேர் இருக்காங்க, க்ரௌட் ஃபண்டிங் எது மாதிரி எவ்வளோ நல்லா ஒரு ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் வாட்ச்மேனாக இருக்கிற அந்த அப்பார்ட்மெண்ட் இருக்கவங்ககிட்ட சொன்னால் கூட ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க, எப்படி க்ரௌட் ஃபண்டிங் ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க, ஏதோ ஒரு நடந்திருக்கும். ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஐயோ இவ்வளோ பணம் வந்து செலவு பண்ணணுமா, ஒன்று அடுத்தாப்புல ஆப்ரேஷனோட பயம், ஐயோ ஆப்ரேஷன் பண்ணால் அது ஆயிடுமோன்னு சொல்லிட்டு பயந்து ரெண்டு விஷயத்தினால குழந்தைக்கு வந்து ஆப்ரேஷனே பண்ணாமல் என்ன பண்ணலாம், இதுக்கு ஏது பண்ணலாம் சொல்லி அவங்க சொந்தக்காரவங்க எல்லாட்டையும் கேட்டிருக்கிறாங்க. அவங்க என்ன அட்வைஸ் பண்ணியிருக்காங்கன்னா, சர்ச்சில் போய் ஒரு நாற்பது நாளைக்கு வந்து ஜெபம் பண்ணலாம், ஜெபம் பண்ணால் கண்டிப்பாக வந்து சர்ச்சிலே இருந்து நாற்பது நாளுக்கு வந்து கண்டினியூஸாக வந்து விரதம் இருந்து ஜெபம் பண்ணால் கண்டிப்பாக மிரக்கல் நடக்கும், கண்டிப்பாக குணமாயிடும் குழந்தைக்குன்னு சொன்னோன்னே அதை கேட்டுக்கிட்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அந்த குழந்தைய கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு சர்ச்சுக்கு, ஒரு ஊர் சொல்கிறாங்க, அந்த ஊரில் போய் சர்ச்சில் இருந்துட்டு நாற்பது நாளாக வந்து அந்த குழந்தைய வச்சுட்டு ஜெபம் பண்ணுறாங்க. சாப்பிடாம விரதம் இருந்து, எத்தனை ஒரு வேளை விரதம் இருந்தோ எத்தனை வேளையோ விரதம் இருந்து சாப்பிடாம ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க நாற்பது நாளாக. அது நாளாக ஆக அந்த குழந்தைக்கு வந்து கண்கூடாவே தெரியுது, விசிபிளாகவே தெரியுது, உடம்பு வந்து ரொம்ப மோசமாயிட்டே போகுது. யோசிச்சு பாருங்க, ஒரு குழந்தைக்கு வாமிட் வருது, தலைவலி வருது, எவ்வளோ முடியாமல் தானே அவங்க டாக்டர்கிட்ட காமிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமும் போய் அந்த குழந்தைக்கு வந்து ப்ரேயர் பண்ணால் சரியாக போயிடும்னு சொல்லிட்டு அவங்க பண்ண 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 அந்த குழந்தைக்கு ஒன்றுமே கொடுக்காம எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும் அந்த குழந்தை, எவ்வளோ துடிச்சிருக்கும். அதை பார்த்து கூட கடவுள் சரி பண்ணுவார் ப்ரே பண்ணா சொல்லிட்டு ப்ரே பண்ணிக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. அந்த குழந்தைக்கு ரொம்ப உடம்பு மோசமாக போயிட்டே இருக்குது. அங்கே பாஸ்டர்ஸு அங்கே இருக்கிறாங்க, அந்த இவங்க அந்த இதில் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த சர்ச்சில் இருக்கவங்க யாருமே எந்த ஒரு சஜஷனும் கொடுக்கவே இல்லை. அவங்களுக்கும் தெரியுது.
தெரிஞ்சு என்ன பண்ணுறாங்களோ யாருமே வந்து ஒரு இதுவே கொடுக்கல. ஒரு இப்படி இருக்குதே குழந்தை ரொம்ப மோசமாயிட்டே போதே, அவங்களாம் வந்து ஏதாவது இல்லை நீங்கள் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போங்க, ஹாஸ்பிட்டல் எவ்வளோ ஏற்பாடு பண்ணலாம் நினச்சிருந்தா எவ்வளோ வேணால் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இப்படி பண்ணாதீங்க, நீங்கள் உடனே ரொம்ப பார்க்கவே தெரியுது, நல்லா விசிபிளாகவே தெரியுது, அதனால் நீங்கள் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போங்கன்னு சொல்லியிருக்கலாம், பண்ணியிருக்கலாம். யாருமே ஒன்றுமே சொல்லாமல் சரி ப்ரே பண்ணுங்க சரியாக பண்ணு இப்படியே சொல்லியிருக்கிறாங்க. கூட்டு போகணும்னு சில பேர் சொல்கிறாங்க, அவங்க ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும்னு சொல்ல ப்ரே பண்ணணும்னு சொல்ல கண்டுக்காமல் அப்படியே போயிட்டாங்கன்றாங்க. சில பேர் வந்து இல்லை எனக்கு ப்ரே பண்ணுங்க சரியாக போய்டும் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்கிறாங்க. இது மாதிரி சொல்லி அந்த குழந்தை அப்படியே நாற்பது நாளாக பண்ணி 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 பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் தேதி அன்னைக்கு, இந்த மாதம் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு அந்த குழந்தை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இறந்து போச்சுங்க. இதில் வந்து என்ன சொல்கிறது, யாரை என்ன சொல்கிறதுனே தெரியல. ஏன்னா அவங்க படிக்காதவங்க, பாவம் அவங்க பயப்படுறாங்க ஆப்ரேஷனுக்கு, ப்ளஸ் பணம் இல்லைன்னு நினைக்கிறாங்க, அதுக்கு எவ்வளோ ஹெல்ப் இருக்குது தெரியல. ஆனால் எவ்வளோ பேர் படித்தவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அவங்களாம் பார்க்குறவங்க ஒரு ஐடியா என்ன சொல்கிறேன்னா என்னென்ன வழி இருக்குது போகிறதுன்னு சொல்லி கண்டிப்பாக சொல்லியிருக்கலாம், கைட் பண்ணியிருக்கலாம். அதெல்லாம் இல்லாமல் ஒரு சர்ச்சில் சாமி கும்பிடுங்க வேணான்னு சொல்ல, சர்ச்சுக்கு போங்க கோயிலுக்கு போங்க எல்லாமே பண்ணலாம், தப்பு சொல்ல. ஆனால் இது பண்ணால் வந்து சரியாக போகுமான்னு கூட ஒரு தெரியாமல் அவங்க சொல்கிறாங்கன்னா, ஒரு சர்ச்சு அத்தாரிட்டிஸ் இருப்பாங்க, பாஸ்டர்ஸ் எல்லாம் அவங்க பார்த்து ஒரு ஒரு இது பண்ண கைட் பண்ண வேண்டாமா, இல்லைம்மா இப்படி இல்லைம்மா நீங்கள் முதல்ல ரொம்ப சீரியஸ் ஆகிட்டு இருக்குது, நீங்கள் முதல்ல ஹாஸ்பிட்டல் போங்கன்னு சொல்லி ஏதாவது அனுப்பிச்சிருக்கலாம். ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் பண்ணி அதில் ஏதாவது முடியாமல் போய் குழந்தை இருந்தால் கூட தெரியாதுங்க. அந்த குழந்தை வந்து யோசிச்சு பாருங்க, நாற்பது நாள் ப்ரே பண்ணுறாங்க, நாற்பது நாள் அந்த குழந்தை எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும். ம் வர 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 உடம்பு மோசமாக மோசமாக என்னென்ன கஷ்டப்படுதுன்னு தெரியல. ஆனால் வந்து ஒரு பாருங்க பக்தியில் பண்ணா போயிடுன்னு சொல்லி அது கண்ணை மறைச்சிட்டு அவங்க பண்ணுறாங்க. இது என்ன சொல்கிறதே தெரியல. அதான் சொல்கிறேன், என்ன சொல்கிறாங்க மக்கள்லாம் வந்து இது மாதிரி வந்து ஒரு ரெஜி ரிலீஜியஸ் இன்ஸ்டிடியூஷன்லாம் வந்து என்ன பண்ணணும்னா கைட் பண்ணணும், ப்ராக்டிக்கல் சொல்யூஷன் கொடுக்கணும். அதே மாதிரி வந்து லைஃப் த்ரெட்டனிங் சொல்யூஷன்லாம் கொடுக்கணும். உடம்பு இவ்வளோ சீரியஸாக போகுதுன்னா கண்டிப்பாக அவங்க வந்து கைட் பண்ணியிருக்கணும், இது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது மாதிரி அந்த குழந்தை வந்து இறந்து போச்சு. இது ஒன்றுங்க. அடுத்தது இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் நாமக்கல்ல நடந்திருக்கு. நாமக்கல்ல வந்து பதினாறாம் தேதி வந்து இந்த மாதம் பதினாறாம் தேதி மார்கழி ஒன்றாம் தேதி அன்னைக்கு அன்னைக்கு ஒரு யூடியூப்ல வந்து ஒருத்தர் போட்டிருக்கிறாரு. என்ன போட்டிருக்கிறாருன்னா, இன்னைக்கு வந்து நான் மார்கழி மாதம் ஒன்றாம் தேதி அன்னைக்கு ஏதோ சம் அதாவது வந்து இந்த மீன ராசியில ராகுவு, கன்னி ராசியில வந்து கேது வந்திருக்குது. ஸோ இந்த நாளில் வந்து நம்ம குளிச்சுட்டு நல்லா சிறப்பு பூஜையெல்லாம் பண்ணிட்டு சாமிக்கு வந்து, அதாவது அங்கே இருக்கிற லட்சுமி நரசிம்மர் கோயிலில் இருக்கிற நாமகிரி தாயார் வந்து சிறப்பு பூஜையெல்லாம் பண்ணிட்டு போய் நல்லா வந்து மனமுருகி ஒரு மணி நேரம் நீங்கள் தியானம் பண்ணணும். தியானம் பண்ணால் உங்களுக்கு எல்லா செல்வங்களும் கிடைக்கும், நீங்கள் நினச்ச காரியம் நடக்கும் அப்படின்னு சொல்லி யூடியூப்ல போட்டால் ரொம்ப ட்ரெண்ட் ஆயிடுச்சு. அதில் வெளியூர், வெளி டிஸ்ட்ரிக்ட்டு, வெளி ஸ்டேட்லேருந்துலாம் கூட வந்து நாமக்கலுக்கு வந்து எல்லாரும் வந்து பூ சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு மேலே போய் உட்காந்துட்டு மாடி இருக்கு போல இருக்கு, அங்கே உட்காந்து பயங்கர வெயில், அதில் வந்து எல்லாம் பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இவ்வளோ கூட்டம் வருதுன்னு சொல்லிட்டு ஒரு நூறு பேர்ல இருந்து ஆயிரக்கணக்கில் ஆயிடுச்சு. வந்து எல்லாம் இவ்வளோ கூட்டமாச்சு என்ன விசாரிக்கிறாங்க. அங்கே போகிற வரவங்களும் பார்த்துட்டு அப்படியான்னு கேள்விப்பட்டு அவங்களும் வந்து பூஜை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவ்வளோ ரஷ், பயங்கர ரஷ். அப்போ என்னன்னு கேட்டால் இது மாதிரி வந்து ஒரு யூடியூப்ல ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு, இந்த காலையில் வந்து ஜோசியம்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு. அது கேட்டு தான் இவ்வளோ வந்து ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. அது எல்லாருமே வந்து பண்ணுறாங்கன்னு சொல்லி ஒரு நியூஸ். மற்றபடி அது ஒன்றும் ஆகலை யாருக்கும். இருந்தாலும் அவ்வளோ கடுமையான வெயிலில் உட்காந்து அவங்க பண்ணியிருக்கிறாங்க. இதே மாதிரி தான் வந்து திருச்செந்தூர்லேயும் ஒரு இது போயிட்டுருக்குன்னு சொல்கிறாங்க. அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு குளிச்சுட்டு இது மாதிரி வந்து நிலாவை ஈவினிங் நிலா வரப்போ அங்கே நிலாவை பார்த்து பூஜை பண்ணால் எல்லா உங்களுக்கு எல்லா இதுவும் கெ செல்வங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வந்தாரு. அது மாதிரி கூட போயிட்டுருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இது சாமியை கும்பிடுங்க போங்க, தப்பு கிடையாது. ஆனால் எதுவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு இது மாதிரி வந்து நல்லது நடக்கும். அதாவது நம்ம வந்து நாம் நார்மலாக ஒருத்தருக்கு தெரிஞ்சவங்களுக்கோ ஃப்ரெண்ட்ஸுக்கோ சொந்தக்காரங்களுக்கோ போய் அட்வைஸுங்கிற பேரில் பண்ணால் யாருமே கேட்க மாட்டாங்க. ஆனால் இது மாதிரி ட்ரெண்டிங்கில் போகுது, நிறைய பேர் பண்ணுறாங்க, மக்கள்லாம் பண்ணுற நிறைய பேர் சொல்கிறாங்க, தெரிஞ்சவங்களாம் வந்து இது இப்போ போயிட்டுருக்கு, எல்லாரும் இப்படி தான் பண்ணுறாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து அது நல்லதாக கெட்டதாக யோசிக்காமல் ஓ எல்லாரும் பண்ணுறாங்க நம்மளும் பண்ணுவோம் தான் நினைக்கிறாங்க. என்னென்னு யோ நம்ம வந்து அது பண்ண முடியுமா, நல்லதா கெட்டதா யாராவது கேட்போங்கிறது கிடையாது. அதாவது அந்த இடத்துல யோசிக்காமையே ஒருத்தர் பண்ணுறாங்கம்மானா நம்மளும் போய் பண்ணணும்னா போகிறாங்க ஒழிய அது நல்லது கெட்டதா யோசிக்கவே மாட்றாங்க. அதனால் இனிமேலாச்சும் வந்து எவ்வளோதான் நம்ம டெக்னாலஜியில் வளர்ந்தா கூட மக்கள் இன்னும் அது மாதிரி தான் போயிட்டுருக்குறாங்க. அது வந்து கண்டிப்பாக அது கண்டிப்பாக மாறணும் பாருங்கள். இது வந்து சாதாரண விஷயம்னா பிரச்சனை கிடையாது. ஆனால் உயிரே போயிடுச்சு பாருங்கள். ஒரு குழந்தை, அதுக்கு என்ன தெரியும்? அந்த குழந்தை உயிர் போயிடுச்சு. படித்தவங்களும் ஒன்றும் சொல்லவே இல்லை. அதே மாதிரி அவர் வந்து குழந்தைக்காக அந்த சாப்பிட்டு இறந்து போயிட்டார் பாருங்க. இதெல்லாம் வந்து அவங்க பார்த்தீங்கன்னா பண்ணுறதுல வந்து அவங்க வாழவே முடியாது, வாழ்க்கையே போயிடுது, வாழ்க்கையே தொலைச்சிடுறாங்க. அப்போ யாரை போய் என்ன கேள்வி கேட்க முடியும்? இது நம்ம பண்ணுற முட்டாள்தனத்தால் தான் இது மாதிரிலாம் நடக்குது. ஆனால் இதுமேலாச்சும் மக்கள் இது மாதிரிலாம் யாராவது கேள்விப்பட்டால் கூட அது என்ன யோசிச்சு அது பண்ணக்கூடியதாக இருந்தால் உங்கள் திருப்திக்கு பண்ணிக்கலாம். சொல்கிற இது மாதிரி சொல்கிறேன் பார்த்தீங்களா, புடவை எடுத்து கொடுக்கணும் இது மாதிரிலாம் போகணுன்னா நம்ம திருப்திக்கு ஒன்றும் இதில் ஹார்ம்லெஸ் அதெல்லாம் வந்து பண்ணிக்கலாம், நம்ம பிரச்சனை இல்லை. ஆனால் சில இதெல்லாம் பயங்கரமாக சொல்கிறப்ப அதெல்லாம் வந்து நம்ம அதெல்லாம் கேட்காம நம்ம யோசித்து முடிவு எடுக்கணுங்கிறது தான் என்னுடைய கருத்து. இது வந்து உங்களோட ஷேர் பண்ண ஒரு அவேர்னஸ்க்காக தான் இந்த வீடியோ போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.